உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்துள்வான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்றாடம் எதிர்கொள்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய புராண குறிப்பில் இருந்து அடியார்களின் தரித்திரத்தை நீக்கி ஆயுளையும் செல்வத்தையும் உடல் சுகத்தையும் அருள்பவர் ரண மோட்ச கணபதி ஆவார். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி பழகி அவரை வணங்கி நற்பலனை அடையலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 27/3/2024, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி 14வது நாள், சுப முகூர்த்த தினம். சுபங்கள் செய்வது நல்லது. திருப்பரங்குன்றம் முருகன் பட்டாபிஷேகம், மன்னார்குடி ராஜகோபால சுவாமி விழா தொடக்கம், மதுரை பிரசன்ன வெங்கடேசர் கள்ளர் திருவோரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை, யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை 10:30 12 மணி வரை, திதி துவிதியை மாலை 4:38 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சித்திரை, மாலை 3:47 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமன் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சதயம் புரட்டாதி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி மீன ராசியா. யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவெனில், மீனத்தில் செவ்வாய் பெயர்ச்சி. இந்த ராசிகளின் பொற்காலம் ஆரம்பம். ஏப்ரல் மாதத்திலே செவ்வாய் கிரகம் மீன ராசியிலே சஞ்சரிக்க இருக்கிறது. இதனால் சில ராசிகள் அதிர்ஷ்ட பலன்களை பெறுவார்கள் என்று ஜோதிடர்கள் கணித்து கூறுகின்றார்கள். அதை அன்பர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு மீனத்தில் செவ்வாய் பெயர்ச்சி மிகவும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் ஜோதிடத்திலே கிரக பெயர்ச்சிகள் முக்கியத்துவம் பெறுகின்றன.
அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே தங்கள் ராசிகளை மாற்றிக்கொள்கின்றன. இதன் தாக்கத்தை அனைத்தும் ஏதோ ஒரு வகையிலே உணர்வார்கள். இந்த நிலையிலே ஏப்ரல் மாதத்திலே செவ்வாய் கிரகம் மீன ராசியிலே சஞ்சரிக்க இருக்கிறது. இதனால் சில ராசிகள் அதிர்ஷ்ட பலன்களை பெறுவார்கள். ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி அன்று கிரகங்களின் தளபதி என்று அழைக்கப்படும் செவ்வாய் கிரகம் மீன ராசியிலே பிரவேசிப்பார். ராகு ஏற்கனவே மீனத்தில் உள்ள நிலையில் மீனத்தில் செவ்வாய் ராகு சேர்க்கை ஏற்படும். இதனால் மிதுனம், கடகம், விருச்சகம் ஆகிய ராசிக்காரர்கள் பலனடைவார்கள். அவர்களுக்கு பொற்காலம் ஆரம்பம் எனலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மீனத்தில் செவ்வாய் பெயர்ச்சி மிகவும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேரும். பதவி உயர்வும் உதவி உயர்வும் கிடைக்கும். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். தேர்விலே பெரிய வெற்றிகளை பெறலாம். இவற்றை வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள். மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுதல்களை பெறுவார். நிதி நிலை மேம்படும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். குடும்ப உறுப்பினர் மத்தியிலே செல்வாக்கு மேம்படும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். மனதளவே ஒரு விதமான பக்குவம் பிறக்கும். சமூக பணியில் இருப்பவர்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் தன வரவு கிடைக்கும். முதலீடுகள் மூலம் எதிர்காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். சிக்கல்கள் தீரும். அடுத்தது கடகராசி. மீனத்தில் செவ்வாயின் பெயர்ச்சி கடகராசிக்காரர்கள் பல வகையிலே சாதகமான நன்மைகளை கொடுக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உண்டாகும். எதிர்பாராத சிலரின் சந்திப்புகள் மாற்றம் பிறக்கும். வியாபார பணிகளிலே லாபகரமான வாய்ப்பு இருக்கும். வேலை தேடி கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைக்கும். செயல்பாடுகளிலே துரிதம் உண்டாகும். கல்வி தொடர்பான வெளியூர் பயணங்கள் மேம்படும். முயற்சிகளால் லாபம் உண்டாகும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த பணிகள் இப்பொழுது வெற்றிகரமாக நடந்து முடியும். இந்த காலத்திலே பிற ஊர்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ பயணம் செல்ல வாய்ப்பு கிடைக்கும். இந்த பயணங்களால் அனுகூலமான நன்மைகள் உருவாகும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிடும் அனைத்து பணிகளும் நன்றாக நிறைவடையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். இந்த காலத்திலே பண வரவு அதிகமாக இருக்கும். அடுத்தது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு மீனத்தில் செவ்வாய் பெயர்ச்சி வாழ்க்கையிலே ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். பண வரவு அதிகமாகும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு அமையும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் உண்டாகும். திருமணத்திற்காக காத்திருப்ப திருமணம் நிச்சயமாகும் வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கை துணைவரின் வழியிலே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆன்மீக பணியிலே ஈடுபாடு அதிகரிக்கும். பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை உற்று கவனித்து கொண்டு வருகின்ற அன்பர்களுக்கு வாழ்க்கையில் எதிர் நீச்சல் போடுவதற்கு இந்த குறிப்புகள் உங்களுக்கு உதவி செய்து வெற்றிகரமாக கரை சேர்வதற்கு ஜோதிடம் வேதத்தின் கண் உங்களுக்கு உதவி செய்கிறது என்றால் அது மிகையாகாது. காலம் காலமாக நாம் அனுபவித்து வரும் உண்மையா. இதனுடைய நன்மையை கருதி உங்களுக்கு இந்த பதிவுகளை வெளியிடுகிறேன். நிச்சயமாக இது பயன் உள்ளதாக இருக்கும் என்று நம்பி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக விளங்குகின்ற திகழ்கின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. இன்று காரிய அனுகூலமான நாள். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். தேவையான பணம் கையில் இருந்தால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையிலே நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தரும். அலுவலக பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் பணியாளர்களும் பங்குதாரர்களும் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியதிருக்கும். சக வியாபாரிகளால் மனதில் சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாக முடியும். தேவையான பணம் கையிலே வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். மாலையில் நண்பர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலக பணிகளிலே கூடுதல் கவனம் தேவை. வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கவனம் தேவை. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கு உண்டான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களுடைய பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர்கள் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பண வரவும் கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கு ஒன்றான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை செய்பவர்களால் பிரச்சனை ஏற்படும். பங்குதாரனும் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். கவனம் தேவை. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். இன்று நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக முடியும். தொடங்கிய காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்களுக்கு முயற்சிக்கு வாழ்க்கை துணை பக்கபலமாக இருப்பார். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அலுவலக பணிகளிலே சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். நட்சத்திர பலன். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள். எடுக்கும் முயற்சி அனைத்தும் வெற்றியில் முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய முயற்சிக்கு உங்கள் வாழ்க்கை துணை பக்கபலமாய் இருப்பார். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். அலுவலக பணிகளிலே சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு இருக்காது. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புது முயற்சி சாதகமாய் முடியும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலும் செலவுகளையும் கொடுத்தாலும் இறுதியில் அது கூட சாதகமாய் முடிந்துவிடும். மனதில் அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலும் செலவும் கொடுத்தாலும் இறுதியில் அது உங்களுக்கு சாதகமாய் முடியும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கட நிலைமை ஏற்படக்கூடும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று தந்தை வழி உறவுகளால் சங்கடம் ஏற்படும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். அலுவலக பணிகளிலே உற்சாகமாக ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவுகளால் சங்கடங்கள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வாழ்க்கை துணையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சிலருக்கு எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டா. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டால் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். எதிரிகள் வகையிலே எச்சரிக்கையாக இருக்கவும், உறவினர்களிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும், மற்றவர்களும் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகள் வகையிலே எச்சரிக்கையாக இருக்கவும், உறவினரிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களும் வீண் விவாதத்தில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தைகளின் நிதானம் தேவை. தாயின் உடல்நலிலே கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாய் இருக்கவும், குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை தியானித்து வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடைபிடிக்க வேண்டிய அருமையான முயற்சிகளை இன்று நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம். இருந்தாலும் கூட அது வீணாக போவதற்கு வாய்ப்பும் உண்டு என்ற கவனத்தில் நீங்கள் கொள்ள வேண்டும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வார்த்தைகளில் நிதானம் தேவை. தாயின் உடல் நலனில் கவனம் தேவை. வாகனத்தில் செல்லும் போது எச்சரிக்கையாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் உணவை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் முக்கிய முடிவுகளை எதையும் இன்று எடுக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே காணப்படும். உங்கள் முயற்சிகளுக்கு பங்குதாரர்கள் ஆதரவு கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் முக்கியமான முடிவுகளை எதையும் இன்று எடுக்க வேண்டாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே காணும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்துடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் பணியாளர்களுடைய நல்லபடி ஒத்துழைப்பு தருவார். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களும் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே குடும்பத்துடன் உற்சாகமாக பேசி மகிழ்வீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். பயணங்கள் சிறப்பாக அமையும். வேற்று மதத்துவர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய அளவிலே பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயம் உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். பயணங்கள் சிறப்பாக அமையும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தை உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களைகட்டும். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களைகட்டும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எச்சரிக்கையாக கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் கூடாது. முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். மகான்களையும் பெரியோர்களையும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு உங்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சிணையை குறைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.